கன்னிப்பெண் சிறுகதை. ஆசிரியர் கிருஷ்ணா அவர்கள். பிரேமாவுக்கும் எனக்கும் ஒரே வயது. ஒரே வகுப்பில் கல்வி பயின்று வந்தோம். ஒரே சமயத்தில் தான் சாப்பிடுவோம், ஒரே சமயத்தில் தான் விளையாடுவோம், படிப்போம், எல்லாம் ஒரு சமயத்தில் தான். எங்களுக்குள் அவ்வளவு ஒற்றுமை. பிரேமா பச்சை பாவாடை உடுத்தி கொண்ட அன்று நானும் பச்சை பாவாடையை உடுத்தி கொள்வேன். அவள் இரட்டை பின்னல் பின்னிக் கொண்டால் நானும் இரட்டை பின்னல் பின்னிக் கொள்வேன். ஆனால் நாங்கள் இவ்வளவு ஒற்றுமையாக இருந்தும் ஒரே வீட்டில் குடியிருக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் இருவரும் ஒரே குடும்பத்தில் பிறக்கவில்லை. பிரேமா என்னுடைய ஆப்தமான தோழி. அவள் தந்தை பரம்பரை பணக்காரர். அத்துடன் போஸ்ட் மாஸ்டர் உத்தியோகம் வேறு. அவருக்கு 4 பிள்ளைகளுக்கு அப்புறமாக ஒரே பெண்ணாக பிறந்து கண்ணின் கருமணி என வளர்ந்து வந்தாள். என் அப்பாவும் ஏறக்குறைய, அதாவது மத்திய பணக்காரர் என்றுதான் சொல்ல வேண்டும். 6வது பெண்ணாகிய என்னிடம் எவ்வளவு அன்புடன் இருக்க வேண்டுமோ அந்த அளவில் என் பெற்றோர்கள் என்னிடம் பிரியமாகத்தான் இருந்தனர். பிரேமாவும் நானும் ஒரே வருஷத்தில் SSLC pass செய்தோம். எங்கள் இருவர் முன்னும் விவாக வலை விரித்து வரன் பிடிக்க முயன்றனர் எங்கள் பெற்றோர்கள். அது இயல்புதானே. பிரேமாவும் நானும் உள்ளத்தில் எத்தனை ஒற்றுமையாக இருந்தாலும் கூட உருவத்தில் எவ்வளவு வேற்றுமையாகத்தான் இருந்தோம். பிரேமா நல்ல நிறம், நான் அதற்கு நேர் எதிரிடை. அவள் செம்பொன் விக்கிரகம், நான் கரும்பொன் பொம்மை. துமளும் கொடியுடல், துள்ளும் மீன் விழி, கரும் கடலின் சுருள் அலைகள் போன்ற கூந்தல் எல்லாம் அவளிடம் இருந்தன. என்னிடமோ திடகாத்திரமான சரீரம் ஒன்று மட்டும்தான் இருந்ததாகவே வந்த வரன்கள் எல்லாம் என்னை தட்டி கழித்ததுமன்றி இந்த பெண்ணுக்கு வரன் வேறு தேடுகிறானே என்று என் அப்பாவை கேலி வேறு செய்தனர். பிரேமாவின் விஷயம் அப்படியல்ல. அவளுக்கென்றே பிறந்து இருப்பவன் போல வந்துவிட்டான் ஒரு வடிவழகன், ஆனந்தன் என்ற பெயருடன். பிரேமாவும் நானும் பள்ளியில் படித்து கொண்டிருந்த பொழுது பிள்ளைகள் எங்களை கேலி செய்வார்கள். ஜோடியை பாரு ஜோடியை, காக்கையும் எலுமிச்சம் பழமும் போல என்று. இன்று எலுமிச்சம் பழம் உரியவர் கையிலே மங்களகரமாக போய் சேரப்போகிறதா? ஆனால் இந்த காக்கையின் கதி? பிரேமாவின் விவாகம் அமர்க்களமாக நடந்தேறியது. சகல விதத்திலும் ஒற்றுமையாக இருந்த எங்கள் விவாகம் மட்டும் ஏன் ஒரே மாதிரி சமயத்தில் நடைபெறவில்லையோ தெரியவில்லை.
நீ ஏன் கருப்பாக பிறந்தாய் என்றது என் மனம். உண்மைதான், நான் கருப்பாக பிறந்தது குற்றம்தான். ஆனால் நான் ஆனந்தனை போன்ற புருஷன்தான் வேண்டும் என்று விரும்பவில்லையே. என்னை போல கருப்பாக இருப்பவன் எனக்கு கணவனாக வந்து வாய்த்தால் கூட போதுமே. என்னை விட கருப்பாக இருப்பவன் கூட அல்லவா என்னை வெறுத்தான். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் வீட்டு மாடியிலே உட்கார்ந்து கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தேன். சிமிட்டும் தாரகைகள் என்னை நோக்கி கேலி செய்தன. மனமலரின் மொக்கு அவிழ்ந்து அதிலே சிந்தனை என்னும் வண்டு ரீங்காரம் செய்யும் பருவமல்லவா? எண்ணற்ற சிந்தனை வண்டுகள் என் மனமலரை மொய்த்தன. அவற்றுக்கு என் கருப்பு நிறம் பிடித்து இருந்தது போலும். ஆனந்தனை போன்ற அழகன் எனக்கு கிடைக்க மாட்டான் தான். அதற்கு எவ்வளவோ தவம் இருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் என் தோழி பிரேமா பாக்கியசாலிதான். கார்கால கருமுகில்கள் வானத்தில் வளைவு வளைவாக தோன்றுமே, அதை போன்ற வளைவு வளைவான கிராப்பு, அறிவை விளக்கும் பரந்த நெற்றி, அழகை உறுதிப்படுத்தும் கீற்று போன்ற அடர்த்தியுள்ள புருவம், இரு கண்களுக்கும் நடுவிலிருந்தே எடுப்பாக நிமிர்ந்து தோன்றும் நாசி, உறுதியான குணத்தை காட்டும் மெல்லிய உதடுகள், சற்றே நீண்ட முகம், அதில் சதா தவழும் புன்னகை. இதுதான் பிரேமாவின் கணவன் ஆனந்தனின் முகமண்டலம். சி, இது என்ன நினைப்பு? ஆனந்தன் யார், நான் யார்? சாந்தா, என்ன பிரமாதமான யோசனையில் ஆழ்ந்து இருக்கிறாய் என்று கேட்டபடியாக என் அருகில் வந்து நின்றாள் பிரேமா. அவளை கண்டதும் திடுக்கிட்ட நான் எப்படியோ சமாளித்து கொண்டேன். சாந்து, நான் ஊருக்கு போகப் போகிறேன். என்னை அழைத்து கொண்டு போக அவர் வந்துவிட்டார். நாளை இந்த நேரம் நான் ரயிலில். அவளுக்கும் அழுகை வந்துவிட்டது. எதற்காக? என்னை விட்டு பிரிவதற்கா? சி, அசட்டு பெண்ணே, அழாதே, சந்தோஷமாக போய் வா. அடுத்த தடவை இங்கே வரும்பொழுது நீங்கள் 3 பேராக என்று ஆரம்பித்தேன். போ சாந்து, நீ கூட இப்படியெல்லாம் பேசினால் என்று முகத்தை ஆயிரம் கோணல் படுத்தி கொண்டாள் பிரேமா. நாணத்தில் ஜனித்த அந்த கோணல்கள் கூட அவள் முகத்துக்கு ஒரு அலாதியான கவர்ச்சியை அளித்தன. ஆனந்தம் அவள் வதனத்தில் குமிழியிட்டு கொந்தளித்தது. மாடியிலிருந்து கீழே இறங்கிய நான் பிரேமாவுக்கு வெற்றிலை சீவலுடன் என் அன்பளிப்பாக சிறிய தந்த பெட்டி ஒன்றையும் அளித்து வழி அனுப்பினேன். பிரேமா புக்ககம் போய் ஆண்டுகள் 3 உருண்டோடிவிட்டன. அன்று மாலை 3 மணிக்கு மீனாட்சி, மீனாட்சி என்று அழைத்து கொண்டு என் தந்தை வெகு பரபரப்புடன் வீட்டினுள் நுழைந்தார். என்ன காரியம் தட்டுக்கிட்டு தலை போகிறது? பெண்ணுக்கு கல்யாணம் செய்து பாழாய் போகிறதா? எதற்காக இப்படி கூச்சல் போடுகிறீர்கள் என்று அடுக்களையில் இருந்தபடியாக சுவாரஸ்யமின்றி பதிலளித்தாள் என் தாயார்.
நிஜமாகவே கல்யாணம் தானடி? நம் சாந்துவை ஒருவர் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள் பார்க்க வரப்போகிறார். சீக்கிரம் எல்லா ஏற்பாடுகளும் ஆகட்டும். என்னமோ பெண் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிறார். அதிர்ஷ்டமும் தெய்வ சங்கல்பமும் சேர்ந்துவிட்டால் பிராப்தம் எப்படியோ என்று கூறி ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டார் என் அப்பா. அம்மா பரபரப்புடன் காரியங்களையெல்லாம் கவனிக்கலானாள். என்னை பார்க்க வரும் மாப்பிள்ளைகளுக்கு டிஃபன் செய்து செய்துதான் அவளுடைய கரங்களுக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறதே. நான் கூட அலங்கரித்து கொள்ள வேண்டுமா? எதற்காக அலங்கரித்து கொள்ள வேண்டும்? அலங்காரமே வேண்டியதில்லை. என்னிடமுள்ள லட்சணமோ அவலட்சணமோ என்னை விட்டு எங்கும் ஓடிவிடப் போவது இல்லை. பின் எதற்காக வீண் பிரயாசை? இப்படி பல சிந்தனைகள் என் மனதில் எழுந்தன. ஆகவே சலவை செய்யப்பட்ட ஒரு சாதாரண புடவையையும் பொறுக்கி எடுத்த சில ஆபரணங்களையும் மட்டும் அணிந்து கொண்டு நான் வந்தவர் முன்னால் ஆஜரானேன். அவர் என்னை நன்றாக பார்க்கிறார் என்பதை என் சரீரத்தின் துடிப்பு அறிவித்தது. மெல்ல குனிந்த தலையை நிமிர்த்தி நானும் அவரை பார்த்தேன். ஆ, இதென்ன? இவர் வாலிபரா? இல்லை இல்லை, வாலிபர் இருக்க வேண்டிய ஸ்தானத்திலே ஒரு வயோதிகர் இருந்தார். வயது 50 கண்டிப்பாக இருக்கும். என்னை பார்க்க வந்த மாப்பிள்ளைகளிலும் இவர் 50வது ஆசாமியாக இருக்கலாம். தம் வயதை மறைப்பதற்காக அவர் அலங்கார கலையிலே மூழ்கி குளித்துவிட்டு வந்திருக்கிறார் என்பது நன்கு தெரிந்தது. தன் சம்மதத்தை அப்பாவிடம் தெரிவித்துவிட்டு வெளியேறினார் அந்த கிழட்டு மாப்பிள்ளை. என் உள்ளத்தில் பொங்கிய உணர்ச்சிகளை எப்படி வர்ணிப்பது? உணர்ச்சி போராட்டத்துக்கு இடையே ஆனந்தனின் இன்ப முகம் ஏனோ என் மனக்கண் முன்னால் ஒரு முறை பளிச்சிட்டு மறைந்தது. ஆகவே என்ன ஆனாலும் சரி, இந்த கிழத்தை நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போவது இல்லை. இதுவரையிலும் வந்த வரன்களெல்லாம் என்னை தட்டி கழித்தனர். இப்பொழுது நான் மாப்பிள்ளையை தட்டி கழிக்கிறேன் என்று உறுதி செய்து கொண்டேன். எனக்கு எங்கிருந்து அவ்வளவு துணிச்சல் வந்ததோ தெரியவில்லை. பேப்பரையும் பேனாவையும் எடுத்து வைத்து கொண்டு உட்கார்ந்தேன். அன்பார்ந்த ஐயா, என்னை தங்களுக்கு பிடித்து விட்டது என்று அப்பாவிடம் சொன்னீர்களாம். நான் கருப்புத்தான், ஆனால் என் உடல் மட்டும்தான் கருப்பே ஒழிய உள்ளம் வெண்மையானது என்பதை தாங்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? அந்த வெண்மையான உள்ளத்திலே தங்கள் கிழட்டு உருவை நான் எப்படி பதித்து கொள்வேன்? நான் இந்த விதம் வெளிப்படையாக எழுதுவதற்காக வருந்தாதீர்கள். எனக்கு உங்களை ஏன் ஒருவரையுமே கல்யாணம் செய்து கொள்ள இஷ்டமில்லை. தயவு செய்து மன்னிக்கவும். என் அப்பாவுக்கு பெண் பிடிக்கவில்லை என்று வரியிலே எழுதி போட்டுவிடுங்கள். என் வாழ்வை வீணாக பாழ்படுத்தாதீர்கள். நான் எப்படியாவது பிழைத்து கொள்கிறேன். இப்படிக்கு சாந்தா. இவ்வாறு எழுதி உடனேயே தபாலிலும் சேர்த்துவிட்டேன். நான் செய்த காரியம் சரியா தப்பா என்று கூட சிந்திக்கவில்லை. ஒரு வாரம் சென்றது. அப்பா மட்டும் கடிதம் வரவில்லையே, கடிதம் வரவில்லையே என்று வாசலுக்கும் உள்ளுக்குமாக நடையாக நடந்து கொண்டிருந்தார்.
ஸ்ரீமதி சாந்தா என்று கூவிக்கொண்டே ஒரு கவரை விட்டெறிந்து விட்டு சென்றான் தபால்காரன். பிரேமாவின் கடிதமாக இருக்கலாம் என்று எண்ணி ஆவலுடன் ஓடிப்போய் அதை கையில் எடுத்தேன். மேல் விலாசம் முற்றிலும் புதிய கையெழுத்தாக இருந்தது. என் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டு கடிதத்தை படிக்கலானேன். சாந்தாவுக்கு உன் கடிதம் கிடைத்தது, மிகவும் சந்தோஷம். ஓர் பெரிய பாதகம் செய்ய இருந்த என்னை தகுந்த சமயத்தில் காப்பாற்றினாய். உன்னை போன்ற பேத்திகள் படைத்த நான் உன்னை மனைவியாக கொள்ள முன் வந்தது மாபெரும் பாதகம். அதற்கு பிராயச்சித்தமாக தகுந்த ஏற்பாட்டுடன் ஒரு வாரத்துக்குள் வருகிறேன். கோபால சர்மா. இதென்ன, கிணறு வெட்ட பூதம் புறப்படுகிறதே, ஒன்றும் புரியவில்லையே. தகுந்த ஏற்பாடு என்றால் அதன் அர்த்தம் என்ன? குழம்பி தவித்தது என் உள்ளம். மறுபடியும் அவர் வருகிறாராமே, அவர் முகத்திலே இனிமேல் நாம் எப்படி விழிப்பது? வாசலில் ஒரு புது மாடல் கார் வந்து நின்றது. அதன் உள்ளிருந்து இருவர் இறங்கினர். ஒருவர் அவர்தான், ஆடை அலங்காரத்தை பார்த்தாலே புரியாதா? மற்றவர் ஆனந்தன் அல்லவா? ஆனந்தன் ஏன் இவருடன் வருகிறார்? நான் யோசனையில் ஆழ்ந்தேன். குழந்தாய், இப்படி வாமா என்று என் தந்தை அன்பொழுக என்னை அழைத்தார். நான் நடைப்பிணம் போல சென்று இருவரையும் நமஸ்காரம் செய்து எழுந்தேன். அப்படியே உட்காரம்மா, கூச்சப்படாதே என்று என்னை நோக்கி தழுதழுத்த குரலில் கூறினார் கோபால சர்மா. இவன் யார் தெரியுமோ? இவன்தான் என் தங்கை பிள்ளை ஆனந்த நாராயணன் என்று பெயர். நல்ல வருமானம். பையனை நன்றாக நிமிர்ந்து பார்த்து உனக்கு பிடித்திருக்கிறதா என்று சொல்லம்மா. மூத்த தாரம் தவறி போய் ஒரு வருஷம் என்றார். ஆ, என்ன, பிரேமா இறந்து விட்டாளா? அதற்கு மேல் அவர் சொன்னவைகள் என் காதில் கிணற்றுக்குள் இருந்து ஒலிப்பது போல கேட்டன. தலை கிறுகிறுத்தது, உடல் படபடத்தது. இருந்தும் நினைவை இழக்காமல் ஒருவாறு சமாளித்து கொண்டு விட்டேன். நீ இவனையே கல்யாணம் பண்ணிக்கொள்ளம்மா. இவனுடைய மூத்த சம்சாரம் நல்ல அழகாக சிகப்பாகத்தான் இருந்தாள். ஆனால் என்ன பயன்? நான் நினைத்த குற்றத்துக்கு பிராயச்சித்தமாக ஆனந்தனையே உனக்கு கல்யாணம் செய்து வைக்க தீர்மானித்து விட்டேன். அவனுக்கு பூரண சம்மதம். உன் சம்பந்தம்தான் பாக்கி என்று கூறிக்கொண்டே போனார் கிழவர். என் மனம் துள்ளி எழுந்தது. ஆனந்தன் இனி என் புருஷனாம். நான் ம் என்று சொல்ல வேண்டியதுதான். உடனேயே ஆனந்தன் என் புருஷனாகி விடுவான். ஆனால் அந்த எண்ணம் கன நேரத்துக்குத்தான். அடுத்த கணமே என் மனக்கண் முன்னால் பிரேமா கண்ணீர் வடிய வந்து நின்றாள். அவளுடைய அந்த பழைய கடிதம், ஊருக்கு போய் 6வது மாதத்தில் வந்த அவளுடைய அந்த ஒரே கடிதம். சாந்து, பளபளவென்று ஜொலிப்பது எல்லாம் வைரமல்ல, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. வைரம் விஷத்துக்கு சமானம். பொன் கூர்மையான கத்தியாக மாறினால் கழுத்தை அறுக்காமல் விட்டுவிடுமா? அதே போலத்தான் ஆனந்தன்.
வாழ்வை பூஞ்சோலை என்று எண்ணினேனானால் அங்கே எனக்கு பூநாகம்தான் காத்து கிடந்தது. நான் உனக்கு கடிதம் எழுதுவது தெரிந்தால் கூட என்னை கொலை செய்து விடுவார் ஆனந்தன். மொத்தத்தில் நான் ஒரு கைதி. சாந்து, நீ பாக்கியசாலி. விவாக பந்தயத்துக்கு உட்படாதவள், சுதந்திர மனுஷி. கண் எதிரில் மன்மதனை போன்ற புருஷனை வைத்து கொண்டு இருந்தும் அவனை அடைய கொடுத்து வைக்காத அபாகியவதி நான். தயவு செய்து எனக்கு நீ மேலும் கடிதம் எழுதி என்னை துன்புறுத்தாதே. இதுவே என் முதல் கடிதம், என் கடைசி கடிதமும் கூட. பிரேமா என் உள்ளத்தில் அலறினாள். சாந்து, நீ கல்யாணம் செய்து கொள்ளாதே. அதிலும் இந்த ஆனந்தனை கல்யாணம் செய்து கொள்ளவே கொள்ளாதே. அதற்கு இந்த கிழவனே மேல். சாந்து, புத்தி இருந்தால் பிழைத்துக்கொள். உன் வாழ்வை நீயே பாழ்படுத்தி கொள்ளாதே. பிரேமாவின் உருவம் மறைந்துவிட்டது. கண்ணீரை துடைத்து கொண்டு கம்பீரமாக எழுந்து நின்றேன். அப்பா, எனக்கு வயதோ 25க்கு மேலாகிவிட்டது. இதுவரையிலும் விவாகமாகாமல் இருந்து எனக்கு இனியும் இந்த விதமே வாழ்க்கை நடத்துவதில் ஒரு விதமான சங்கடமும் கஷ்டமும் ஏற்படாது. இவர்களில் ஒருவரையும் நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போவது இல்லை. கன்னி பெண்ணாகவே என் காலம் முடியட்டும் என்று நான் தீர்மானமான குரலிலே சொன்னேன். என் உடல் வெடவெடுத்தது. என் அறைக்குள் நுழைந்து கதவை பட்டீரென்று தாளிட்டுவிட்டு பிரேமாவின் படத்தின் முன்னால் உட்கார்ந்து கொண்டு குலுங்க குலுங்க அழுதேன். வெளியே கார் புறப்பட்டு விட்டதற்கு அறிகுறியாக ஹாரன் சத்தம் கேட்டது. அன்பானவர்களே, கிருஷ்ணா அவர்கள் எழுதிய கன்னிப்பெண் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.